சப்பாத்திக்கு வந்து தொட்டுக்க வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம். இது பச்சை மிளகாய், கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை, இருந்தால் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயை வந்து நல்லா காய வச்சுருங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதில் பெருங்காயம் போட்டு கடுகு போட்டுக்கலாம். வச்சு வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி நம்ம போட்டுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா வந்து போடணும், மொத்தமாக போடக்கூடாது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிங்கன்னா டேஸ்ட்டே வந்து மாறிடும். கொஞ்சம் அதில் வந்து சாப்பிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சா வேறு, நம்ம எண்ணெய் ஊற்றி வேக வச்சா வேறு, வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இப்போ தான் கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. பச்சை தக்காளி வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்காயத்தை போட்டாச்சு. நல்லா வ எந்த அளவு வதங்குதோ அந்த அளவு டேஸ்ட் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வெங்காயம் கம்மியாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. பச்சை மிளகா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நான் போட்டேன். நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் பாருங்கள் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். வதங்கினது எப்படி தெரியணும் அப்படின்னா, பச்சை வெங்காயத்துக்கும் வதங்கினதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ பாருங்கள் வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வ வந்து அந்த அளவு வெந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டாங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். உப்பு போட்டேன், மஞ்சள் பொடியும் போட்டேன். கா பச்சை மிளகாய் இவ்வளோ போட்டிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் அதிகம் உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு வெங்காயம் வதங்கினாலே கம்முன்னு வாசனை வரும். அதை வச்சு வந்து சொல்லிடலாம், ஆஹா வெங்காயம் வதங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம், வாசம் வரும். இப்போ வந்து பாருங்கள், கட் பண்ணின தக்காளியை போட்டுருவோம். ரொம்ப நாள் ஆச்சு நான் குக்கிங் போடுறதே இல்லை. சரி இன்றைக்கி தான் போடுவோம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ வந்து நீங்கள் இது தண்ணியை ஊற்றி வேக வச்சிங்கன்னா இந்த டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்காது. இது கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நேரம் ஆக ஆக என்ன ஆயிரும், இது நல்லா வந்து சட்னி மாதிரி மசிஞ்சு போயிடும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வரல, நான் திடீர்னு தான் போடலாம் அப்படின்னு நினச்சேன். வீடியோ எடுக்கிறது ஐடியா இல்லை. அது கையில் வச்சுட்டு எனக்கு பண்ணுறது இரும்பு செடி ஓரமாக சைடில் இருந்தால் இதாகுது. ஸ்டாண்டு வச்சுட்டேன்னா நம்மாட்டுக்கு வந்து நீங்கள் ஸ்டாண்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம், லைவ் போடலாம். லைவ் போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பத்து பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நான் போடுறது இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கரெக்டாக வந்து வந்திருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றம்பது எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வேணும். கொஞ்சம் பார்த்து வீடியோ ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ, நானும் அவ்வளோதான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே எனக்கு வந்து கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மூணு மாதம் வந்து இப்போ பைசாவுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். ஏன்னா முதல் சேனலும் இப்போ கேன்சல் ஆகிடுச்சு, இந்த சேனலும் கேன்சல் ஆகிடுச்சு. நான் பைசா வந்து அவ்வளோ கடனில் வந்து இருக்கேன். இப்போ நான் இந்த சேனலையாவது சரி முடிஞ்ச வரை பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நான் பண்ண. இந்த போன வருஷம் கேன்சல் ஆனது, போன ஜனவரி ஒன்றே கால் வருஷம் ஆச்சு. நான் வந்து அவ்வளோவா வீடியோ போடலை. இப்போ அந்த சேனலில் இருக்கிறனால தான் சரி சும்மா தானே இருக்கோம், நம்ம வீடியோ போடுவோம் சொன்னால் மட மடன்னு ஐநூறு இருந்தது. இப்போ மட மடன்னு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது வந்தது. இந்த இன்னும் ரெண்டு மாதம் நான் போடுவேன். அந்த சேனலில் எனக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கிறதுனி அந்த சேனலில் எனக்கு ரெண்டு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. அதனால் வாட்ச் ஹவர்ஸ் ப்ராப்ளம் கிடையாது. டெய்லி சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இந்த சேனல்லையும் அதே மாதிரி ரெண்டு லட்சம் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணிட்டேன். ரீயூஸ் சில பேர் சொன்னாங்க ப்ரைவேட்டில் போடுங்க அப்படின்னு, ஆனால் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு ஆரம்பத்துலேருந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு லேட் ஆகுது. நான் வந்து அதே மாதிரி இருந்தால் உடனே எனக்கு கிடச்சிருக்கும். ப்ரைவேட்டில் போட்டிருந்தா ரெண்டு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ். அப்படி ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்ப்பாங்க, நாற்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் கூட இதை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஆக்டிவே இல்லை, வீடியோவே போடுறதில்ல. அதனால் எல்லோரும் போயிட்டாங்க. வீடியோ போட போட தான் இப்போ வருவாங்க. இப்போ டெய்லி ரெண்டு வீடியோ போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிடைக்குது. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் கிடைக்குது, இருபது மணி நேரம் கிடைக்குது, முப்பது மணி நேரம் கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குது, கிடச்சிக்கிட்டு இருக்கு. மாதம் ஒரு ஐநூறு கிடைச்சா கூட போதும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு இன்ன இன்றைக்கி நேத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம், இன்றைக்கி ஏழு மணி நேரம் அப்படி தான் கிடச்சிது. ரொம்ப பார்த்தா தான் பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரம் முப்பத்தஞ்சு மணி நேரம் கிடைக்குதுன்னா ரொம்ப கஷ்டம். முப்பத்தஞ்சு மணி நேரம் கிடைச்சா ஓகே, ஏன்னா மூணு மாதத்துல எடுத்துடலாம். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வீடியோ, நானும் அவ்வளோதான் போட்டு குவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தா தான் வந்து ஸ்டெப் எடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சும்மா எல்லோரும் லைவ் போட்டுக்கிட்டு பேசுவோம் பேசுவோம்னு சொல்லிட்டு சும்மா அர்த்தம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் நான் அப்படிலாம் எனக்கு வந்து பேசுறதுக்கு தெரியாது. ஏதாவது விஷயம் இருக்கணும் பேசணும். சும்மா உட்காந்து தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு எனக்கு பிடிக்காது. சும்மா தேவையில்லாமல் மேக்கப்பை அள்ளி போட்டுக்கிட்டு ஒரு ஒரு பூவை வச்சுக்கிட்டு நகையை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துருப்பாங்க லைவ். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உட்காந்துருப்பாங்க, பகல்லையும் உட்காந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து எனக்கு வீச அவசியம் இல்லை வரணும் அப்படி சொல்லிட்டு, அதனால தான் நான் போடுறதில்ல. நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பார்த்தாலும் உட்காந்துருக்காங்க ஒரு கோட்டை மேக்கப் போட்டுக்கிட்டு. எப்போவுமே மேக்கப் நான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருப்பேன். என்னோடதெல்லாம் வந்து பாருங்கள் வீடியோலாம், நான் வீட்டில் இருக்கும்போது சாதாரணமாக எப்படி இருக்கணும் அப்படி தான் வந்து போடுவேன். வெளியில் போனால் தான் நான் மேக்கப் போடுவேன். யூடியூபுக்கு நான் வீடியோவே வந்து போட்டதில்லை. வெளியில் போகும்போது எப்படி இருக்குன்னா அப்போ தான் வந்து சில சமயம் போடுவேன். இப்போ பாருங்கள் நல்லா வந்து வர கொஞ்சம் நசுங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் ஆயிரும். நான் தண்ணி வந்து ஊற்றலை. அது தண்ணி ஊற்றுனா டேஸ்ட்டு போயிடும். கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஆனால் சப்பாத்திக்கு இப்படி தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு, இப்போ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்போ வந்து முக்கால்வாசி ஆயிடுச்சு, அப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பேசணும் அப்படிங்க எக்ஸாஸ்ட் ஃபேன் போடலை. எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டேன்னா எனக்கு ஒரே இறைச்சலாக இருக்கும். அப்புறம் தனியாக நான் ரெக்கார்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் போடாமல் உங்களுக்காக வந்து பண்ணுறேன். அதனால் என்னாச்சு அப்படின்னா எனக்கு இரும்புது.
காலையிலேருந்து வந்து நான் சாப்பிடலை, அதனால தான் அவசரமாக இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் பன்னெண்டு மணிக்கிட்ட நான் சாப்பிட்டது, அப்புறம் சாப்பிடவே இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நசிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா டேஸ்ட் வந்து ஒன்றும் இதாக. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிங்கன்னா அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். ஆனால் இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றிங்கன்னா ஒன்றும் செய்யாது. இப்போ நல்லா ஆயிடுச்சு. இப்படி இருந்தால் தான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட முடியும். இப்போ நம்ம இப்படியே நசுக்கிக்கலாம். அப்படியே வந்து கரண்டியை வச்சே நசுக்கிக்கலாம். நசுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த தக்காளி தொலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். தக்காளியோட தோல்லாம் வந்து தனியாக வந்து வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது சுருண்டு சுருண்டு வந்துடும். வேக வேக என்ன ஆகும், தக்காளியோட தோலெல்லாம் சுருண்டு சுருண்டு வந்துடும். அப்போ அந்த தோலை வந்து நம்ம தூர போட்டுடலாம். இப்போ தோல் வந்து இன்னும் வெளியில் வரல, அப்படியே தான் இருக்குது. வெந்துருச்சு அப்படின்னு தண்ணியில் வெந்தாலும் பார்க்க உங்களால் தண்ணியில் வெந்தாலும் அப்படியே வந்து எடுக்கலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி ஆயிடுச்சு. தக்காளி வந்து கொஞ்சம் ஆனாலும் அதை பற்றி பரவாயில்லை. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தி பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.